பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
முத்தழகு, முத்தழகு.
அடடே, வாங்க பட்டக்கா, உள்ள வாங்க.
முத்தழகு, கொஞ்சம் சர்க்கரை இருந்தா கூட. வீட்டில் சர்க்கரை தீந்து போச்சு. நாளைக்கு மல்லிகை சாமான் வாங்கினதும் திரும்ப கொடுத்துட்றேன்.
அதனால என்னக்கா, வாங்கிக்கங்க, தரேன்.
இந்தா முத்தழகு, இந்த கிண்ணத்திலே கொடுத்துரு.
ஆ, கொடுங்கக்கா.
முத்தழகு மனசே மனசுதான்.
இந்தாங்கக்கா, இது போதுமா இல்ல இன்னும் தரவா?
போதும் போதும் முத்தழகு. மாசம் கடைசியானாலே இந்த தொல்லை தான். அடுத்து அவருக்கு சம்பளம் போடுற வரைக்கும் இப்படிதான் கடன் வாங்கி ஓட்ட வேண்டியதா போகுது. ம், என்ன பண்றது?
ஆமாங்க்கா, இந்த காலத்துல குடும்பத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு போனாலுமே சமாளிக்க முடியல. இதோ எங்களை பாருங்க, ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டு கிடக்குறோம். இதுல நீங்க ஒத்தாள் வருமானத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
ஆமா முத்தழகு, நெசந்தான். நான் அவருக்கு ஒத்தாசையா வெளிய வேலைக்கு போறேன்னு சொன்னா எங்க கேக்குறாரு? வேணாம், நீ வீட்லயே புள்ளைய பாத்துக்கோன்னு சொல்றாரு.
ஏங்கா, பசங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க வீட்ல சும்மா தானே இருக்கீங்க?
ஆமா முத்தழகு, ஏன் கேக்குற?
உங்களுக்கு தான் தையல் தெரியும்ல? அண்ணன் சொல்ற மாதிரி நீங்க வெளியில எங்கேயும் வேலைக்கு போகாம வீட்ல இருந்தே துணி தச்சு கொடுத்து வருமானம் பார்க்கலாமே.
எனக்கும் அந்த யோசனைலாம் இருந்துச்சுதான். ஆனா நீயே பாரு, மாசம் கடைசியா குடும்பத்தை ஓட்டவே கஷ்டமா இருக்கு. இதுல எங்க இருந்து நான் புதுசா தையல் மிஷினை வாங்குறது?
அக்கா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லவா?
என்ன முத்தழகு, சொல்லு.
கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்தா அதோட முழு பலனையும் நாம அடைய முடியும்.
என்னது, கூட்டுறவு சங்கமா?
ஆமாக்கா, உங்களுக்கு புரிய வைக்கிறேன் இருங்க.
என்ன புள்ள ரேடியோ எடுத்துக்கிட்டு வர?
ஆமாக்கா, இப்போ இதுல தான் உங்களுக்கான விவரங்களை சொல்ல போறாங்க. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலைய அலுவலர் எஸ் ஜெயம் அவங்க தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
இந்த எண்ணெய் விற்பனை நிலையம் வந்து கடம்பத்தூர் வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் இருக்குது.
கூட்டுறவு மூலிமா நடத்துகிறோம்.
இந்த எண்ணெய் விற்பனை நிலையம் அப்படிங்கிறது செக்கு எண்ணெய்ங்களா?
ஆமாம்,
இது எப்போ அந்த விற்பனை நிலையத்தை எப்போ ஆரம்பிச்சிங்க?
இருபத்தி ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சார்.
அதனால் இப்போது மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் அது நல்லா மூவிங்கு.
இப்போ இந்த கடன் சங்கத்தின் மூலமாக இந்த மாதிரி எண்ணெயை வந்து விற்பனை செய்யணும், அந்த மாதிரி ஒரு இது எப்போது அந்த எண்ணம் உருவாகி எப்படி எதனால் இப்போ ஆரம்பிச்சிங்க? அது அந்த தேவை இருந்ததுங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு தேவை இருந்தது சார். அதனால தான் நாங்கள் எண்ணெயை சூஸ் பண்ணோம். சொசைட்டிங்க ஏதாவது ஒன்று ஒன்று ஆரம்பித்து பண்ணணும். நாங்கள் ஒன்று லாரி வாங்கலாம், இல்லை அறுவடை மிஷினு, ஜேசிபி வாங்கலாம், அதே மாதிரி எண்ணெயும் போடலாம். நாங்கள் எங்களுக்கு இடம் இருந்ததுனால நாங்கள் ஆயிலை சூஸ் பண்ணிக்கணும்.
எண்ணெய் அப்படின்னாக்க அந்த இயற்கை முறையில் செக்கு எண்ணெய் இல்லைங்களா?
ஆமாம் சார், தரமான எண்ணெய்.
செக்கில் வந்து எண்ணெயை ஆட்டி அதை வந்து விற்பனை செய்கிறது.
ஆமாம் சார்.
ம். என்னென்ன எண்ணெயெல்லாம் விற்பனை செய்கிறீங்க?
கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மூணு ஐட்டம்.
ம். இதுக்கான அந்த வேர்க்கடலை தேவைப்படும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதுக்கான அந்த மூலப்பொருள்லாம் தேவைப்படும், எள் தேவைப்படும், தேங்காய்க்கு வந்து தேங்காய் எண்ணெய்க்கு கொப்பரை தேவைப்படும்.
ஆமாம் சார், பர்ச்சேஸ் பண்ணுறோம் சார்.
இதெல்லாம் எப்படி அதை வாங்கி எப்படி அதை ஆட்டி அதை எப்படி விற்பனை செய்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
திருவள்ளூரில் கூட்டுறவு மொத்த பண்டசாலை இருக்குது சார். அங்கேருந்து வாங்கி நாங்கள் செக் ஆடுறோம்.
அதெல்லாம் எப்படி அந்த தரம் பார்த்து வாங்கணும் இல்லைங்களா?
ஆ, தரம் பார்த்து வாங்க சார். பருப்பு நல்லா காஞ்சதாக இருக்கணும், எண்ணெய் வரா மாதிரி இருக்கணும். பிஞ்சு பயிராக இருந்தால் வாங்க மாட்டோம். எள்ளும் நல்லா காய்ச்சல் இருக்கணும், கொப்பரையும் நல்லா காய்ச்சல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எண்ணெய் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி கொள்முதல் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து எண்ணெய் ஆட்டுவீங்க.
ஆமாம் சார்.
அது எதுவும் உலர்த்த வேண்டியிருக்குமா, வெயிலில் காய வைக்க வேண்டியிருக்குமா?
இல்லை சார், நாங்கள் வாங்கும் போது காய வச்சு கொடுக்க சொல்லிவிடுவோம், அவ்வளோதான்.
ம்.
ஈரம்லாம் இருக்காது.
இப்போ செக்கு எத்தனை செக்கு இருக்குங்க இங்கே?
ரெண்டு செக்கு இருக்குது சார்.
ரெண்டு செக்கில் எப்படி எண்ணெய் ஆட்டுறதுன்னா இப்போது ம்
எள்ளுக்கு ஒரு மிஷின், வேர்க்கடலைக்கு ஒரு மிஷின், கொப்பரைக்கு தனியாக. அது வந்து ரேர் தான், அதிகமாக மூவிங் கிடையாது. இதையே க்ளீன் பண்ணிவிட்டு ஓட்டிட்டு ட்ரம்மில் பிடிச்சிப்போம், அவ்வளோதான்.
ம் இந்த மாதிரி செக்கெல்லாம் போடுறதுக்கு அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாயிருக்குங்க?
இருபது லட்ச ரூபாய் இருக்குது சார்.
ம்.
நபார்டு வங்கி லோன்.
இல்லை, ரெண்டு செக்குக்கும் சேர்த்து இருபது லட்ச ரூபா.
ஆமாம் சார். ம்.
இயந்திரம் மூலமாக அரைக்குங்களா?
ஆ, மெட்டல் இயந்திரம்.
ம். இப்போ எவ்வளோ நேரம் அதில் வந்து அந்த செக்கில் எண்ணெய் ஆட்டலாங்க?
ஒரு செக்குக்கு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும் சார்.
அதில் எவ்வளோ அந்த பொருள் போடலாம்?
பதினஞ்சு கிலோ போடலாம் சார் ஒரு செக்குக்கு.
இப்போ வேர்க்கடலை போட்டால் பதினஞ்சு கிலோ போடணும்.
பாஞ்சு கிலோ போட்டாக்கா ஆறு கிலோ எண்ணெய் வரும், எட்டு கிலோ புண்ணாக்கு வரும், ஒரு கிலோ மைனஸ் ஆகும்.
அது நீங்கள் எப்படி பாட்டிலில் எடுத்து அடைச்சி வைப்பீங்களா?
டேங்க்கில் முதல்ல ஃபுல் பண்ணிக்கின்னு ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் பாட்டிலில் ஃபுல் பண்ணுவோம்.
டேங்க்கில் எவ்வளோ கெப்பாசிட்டிங்க?
ஒரு ஒரு டேங்க்கு எழுநூறு லிட்ரு பிடிக்கும் சார். நாலு டேங்க் இருக்குது. கல்லெண்ணெய்க்கு ரெண்டு, நல்லெண்ணெய்க்கு ரெண்டு, தேங்காய் எண்ணெய்க்கு வந்து ட்ரம்மு.
இப்போ எது அதிகமாக விற்பனை ஆகுதுங்க?
கல்லெண்ணெய் தான் சார்.
எத்தனை லிட்டர் விற்பனை ஆகுங்க ஒரு நாளைக்கு?
ஒரு மாதத்துக்கு வந்து குறைஞ்சது ஆயிரம் லிட்ரு, ஆயிரத்தி ஐநூறு லிட்ரு மாறி மாறி போகும் சார். இது
அதில் எப்படி இப்போது லாபம்லாம் எதுவும் எப்படி?
லாபம் வந்து நல்லெண்ணெய் லாபம் அதிகம் சார். அதுக்கு வெல்லம் போடணும் எள்ளுக்கு. வேர்க்கடலைக்கு வந்து பியூர் வேர்க்கடலை தான், அவ்வளோதான். கலப்படம் எதுவும் தேவையில்லை அதுக்கு. கொப்பரைக்கும் வெறும் கொப்பரை மட்டும்தான் அதுக்கும்.
இப்போது எண்ணெய் விற்பனை செய்கிறது அந்த விலை நிர்ணயம் செய்வீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதெல்லாம் எப்படி நிர்ணயம் செய்கிறீங்க? இப்போ ஒரு லிட்டருக்கு இத்தனை ரூபா அப்படின்ட்டு நிர்ணயம் பண்ணுவீங்களே, ஒரு லிட்ரு எத்தனை கடலை எண்ணெய்?
அது கவர்மெண்ட்டு சூஸ் பண்ணி கொடுத்து தான் சார். அதுக்கு மீறி அதிகமாகலாம் விற்க மாட்டோம்.
ம்.
கல்லெண்ணெய் இரநூத்தி முப்பது ரூபா, நல்லெண்ணெய் முந்நூற்றி அறுபது ரூபா. கொப்பரை மட்டும் மாறி மாறி வரும். அது ரேட்டு கொஞ்சம் கூடுதலாகிடுச்சு இந்த முறை கொப்பரை. இதுங்கெல்லாம் ஒரே ஸ்டாண்டர்டாக தான் விலை இருக்குது.
அதனால் இப்போ அரசாங்கம் நிர்ணயம் பண்ணுற விலை தான் இல்லைங்களா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக நடத்துறது.
ஆ சங்கத்து மூலமாக நாட்டில் தான்.
அதனால் இப்போது வெளியில் தனியார் இடத்துல வந்து எண்ணெய் வாங்குறதுக்கும் இங்கே எண்ணெய் வாங்குறதுக்கும் அந்த விலை வித்தியாசம் இருக்கும் இல்லைங்களா?
ஆ இருக்குது சார், நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். எண்ணெய் வந்து தரமாக நல்லாயிருக்கும்.
அதனால் மக்கள் விரும்பி வாங்குறாங்க.
இங்கே விரும்பி இங்கே வந்து வாங்கி போவாங்க.
ம்.
எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இங்கேயே கல்லெண்ணெய் ஒரு ஐநூறு, நல்லெண்ணெய் ஒரு இரநூத்தி ஐம்பது லிட்ரு, மூணு முந்நூறு லிட்ரு போகும்.
அதனால் கூட்டுறவு கடன் சங்கத்துக்கும் ஒரு வருமானம்.
ஆ நல்ல வருமானம் சார்.
ம்.
சொசைட்டிங்களும் சப்ளை பண்ணுறோம் நாங்கள்.
வேறு சொசைட்டிக்குங்களா?
வேறு சொசைட்டிங்களுக்கு அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க, நாங்கள் எதுவும் இறக்கிட்டு வருவோம் எண்ணெய் பிடிச்சி.
ஆ. அந்த மாதிரி எத்தனை சொசைட்டிலேருந்து
ஒரு பத்து சொசைட்டி தரோம் சார் நாங்கள்.
கொடுக்குறீங்க?
ம்.
இங்கே ஆட்கள்லாம் எவ்வளோ பேர் தேவைப்படுங்க இந்த செக்கு?
செக்கு மிஷின் ஓட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கா சார், நான் ஒரு ஆள் இருக்கேன். இப்போது பாட்டில்லாம் பிடிக்கும்போது நம்ம சேல்ஸ்மேனுங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, நமக்கு பிரச்சனை கிடையாது. வெளியாளெல்லாம் வைக்க மாட்டோம்,
அதனால் இப்போ ஆள் வந்து அதிகம் தேவைப்படாது இல்லைங்களா?
தேவைப்படாது.
செக்கு வந்து மெஷினில் ஓட்டுறதுனால
மிஷின் ஓட்ட ஒரு ஆள் அது பார்த்துக்கிட்டாரு. நான் வந்து அந்த ஆர்டர் கேட்கறதெல்லாம் பார்த்துப்பேன். எண்ணெய் பிடிக்குனாக்கா நம்ம சேல்ஸ்மேனுங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
அதனால் தரமான எண்ணெய் வந்து மக்களுக்கு கிடைக்குது.
வெளியாளெல்லாம் வைக்க மாட்டோம்.
அதே போல் கூட்டுறவு சங்கத்துக்கும் ஒரு வருமானம் வருது.
லாபம் ஆகும்.
பொதுமக்கள் எப்படி என்ன சொல்கிறாங்க இதை பற்றி?
எண்ணெய் வந்து முதல்ல வாங்கி போய் பார்க்குறாங்க சார். எண்ணெய் நல்லா மிக்சிங்லாம் இருக்காது, தரமாக இருக்கிறதா நம்மளால் நம்ம விரும்பி வந்து வாங்குவாங்க. மற்ற எண்ணெய்க்கும் நம்ம எண்ணெய்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் உண்டு.
இப்போது பொதுமக்களுக்கும் நீங்கள் வந்து விற்பனை செய்ய வேண்டியிருக்கு, மற்ற கூட்டுறவு சங்கங்களுக்கும் நீங்கள் விற்பனை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னாக்க அந்த தேவையை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சிட முடியுதா?
விற்பனை பண்ணுறோம். ம்
இன்னும் அதிகமாக நீங்கள் வந்து
ஆ முடியும் சார். அவங்க ஆர்டர் கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் எங் நமக்கு டைம் வேணும் சார். நாங்கள் ஓட்டி கொடுத்துருவோம்.
அதனால் இந்த ரெண்டு செக்கே போதுமானதாக இருக்குங்களா?
ஆ போதுமானது.
அதனால் இது நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு இல்லைங்களா?
ஆ எந்த குறையும் இல்லை சார்.
அதனால் இது ஒரு முன்னுதாரணமான ஒரு சங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா?
ஆ ஆமாம் சார்.
இந்த மாதிரி செக்கு எண்ணெய் விற்பனை செய்கிறதுல.
விற்பனை பண்ணுறோம். ஆமாம்.
ம். வேற எங்கேயும் இந்த மாதிரி பண்ணுறாங்களா விற்பனை?
பூனி மாங்காட்டில் இருக்குது சார். ரெட்னிஸ் ஏரியாவிலையும் ஒன்று இருக்குது.
ம்.
நம்மளது அதிகமாக போகும் மூவிங்கு. வேர்க்கடலை
எண்ணெயினுடைய தரத்தை எப்படி நீங்கள் பராமரிக்கிறீங்க?
முழு வேர்க்கடலை வாங்கினா எண்ணெய் தரமாக நல்லாயிருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
தரம் இருக்கா?
அழுகல் பருப்பு, அது உடஞ்ச பருப்பு வாங்கினாக்கா அதெல்லாம் ந எண்ணெய் நல்லா இருக்காது, நாள் பட நல்லா இருக்காது. இது நல்லாயிருக்கும்,
அதே போல் சுத்தமாக சுகாதாரமாக கொடுக்கணும் இல்லைங்களா?
சுத்தமாக இருக்கும் சார்.
அதுக்கு என்னெல்லாம் பராமரிப்பு மேற்கொள்கிறீங்க?
டெய்லி வந்து மிஷின்ஸ் துடைக்கிறது, ஈவினிங் என்ன துடைச்சிட்டு போய்டுவார். இடத்தெல்லாம் சுத்தமாக க்ளீனாக வச்சுப்பார்.
அதே போல் அந்த பாட்டில்லாம் இருக்கக்கூடியது, அந்த கலன்கள், அந்த பாட்டில் நீங்கள் பயன்படுத்துறது, அது எல்லாமே வந்து நல்ல.
எல்லாமே தரமாக நல்லா இருக்கும். எல்லாமே கவரிங் தான், எந்த டிஸ்டர்பனும் எதுவும் இருக்காது
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இதன் மூலமாக?
சார். சங்கம் நல்லா செயல்படணும், நல்லா லாபத்தில் நடக்கணும்.
என்னக்கா, திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க விற்பனை நிலைய அலுவலர் எஸ் ஜெயம் அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, இம்புட்டு நாளா இந்த விவரம் எனக்கு தெரியாமலே இருந்திருக்கு.
அக்கா, அதான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஆ ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது. ஒற்றுமையில் தான் உலக சக்தி பிறக்குது, பட்ட துன்பங்கள் நம்மை விட்டு போகுது. இதனை மறந்து மனிதன் மட்டும் தனித்து வாழ்வதோ? ஊர்ந்து செல்லும் ஆஹா ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது, இங்கே கூடி வாழுது.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நாட்டின் வளமை நாள்தோறும் பெருக, உழவர் வாழ்வில் பூபாளம் இசைக்கும், வீட்டில் எங்கும் ஆனந்தமே. அதில் நீயும் நானுமே ஒரு மெம்பராகலாம், உடன் சேர்ந்து நாமுமே நம் வாழ்வில் உயரலாம். இனி துயரில்லை ஒரு குறைவில்லை என கூடி வாழலாம்.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
ஊர்ந்து செல்லும் எறும்பு கூட சேர்ந்து வாழுது, கூடு கட்டி தேனி எல்லாம் கூடி வாழுது.
அக்கா, நீங்களும் கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேருங்க.
இருந்தாலும் எனக்கு யோசனையாவே இருக்கு.
அக்கா, நீங்க ஒன்னும் யோசிக்க தேவையில்ல. உங்களோட சந்தேகம் முழுசா தேரணும்னா இதோ இந்த தகவல்களையும் கேளுங்க. இந்த சங்கத்தோட உறுப்பினர் வெண்மனம்புதூர் S திவ்யா அவங்க அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க, அத கேளுங்க.
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்?
நான் அப்பளம் கடை வச்சுருக்கேன்.
அப்பளம் மட்டும் வச்சுருக்கீங்களா, வேறு எதுவும் பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்களா கடையில்?
அப்பளம் நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ஊறுகாய், மல்லிகை ஐட்டம், அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். ஆனால் முதன்மையாக நீங்கள் வந்து அப்பளம் வந்து அதுதான் நிறைய விற்பனை ஆகுதுங்களா?
அப்பளம் மெயின் அப்பளம். ம்
எப்படி இந்த மாதிரி ஒரு அப்பள கடை, இந்த மாதிரி ஒரு சின்ன கடை ஆரம்பிக்கணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
நான் டென் இயர்ஸாக செய்கிறேன் சார். பத்து வருஷம் அப்பாவுடைய இது இது கடை, அப்பாவும் கடை வச்சுருக்காங்க.
கடை வச்சுருக்காருங்களா அப்பா?
ம அவங்களும் மல்லிகை ஐட்டம் அதை இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அங்கேருந்து கற்றுக்கிட்ட அந்த தொழிலை நான் இங்கே வந்து செய்கிறேன், மாமியார் வீட்டிலேருந்து.
நீங்கள் தனியாக ஆரம்பித்து செய்கிறீங்க.
ம் நான் தனியாக ஆரம்பித்து செய்கிறேன்.
ம். அந்த கடை எப்போ ஆரம்பிச்சிங்க?
ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டாவது வருஷம் போயிட்டுருக்கு சார்.
அந்த மாதிரி கடை ஆரம்பிக்கும் போது எப்படி அது ஆரம்பிக்கிறதுக்கு முதலீடெல்லாம் தேவைப்பட்டிருக்கும்ல?
தேவைப்பட்டது என்னுடைய காசை வச்சு நான் ஐநூறுரூபா வச்சு நான் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ வந்து டெவலப் பண்ண டெவலப் பண்ண பேங்க்லேருந்து லோன் மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
நம்ம பேங்க்லேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன்.
எவ்வளோ முதலீடு, எவ்வளோ ரொட்டேஷனில் கடை நடந்துகிட்ருக்குங்க?
அது முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் ரொட்டேஷனில் போயிட்டு தான் சார்.
இப்போ ஐநூறுரூவாயில் ஆரம்பித்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அது எப்படி படிப்படியாக எப்படி வளர்ந்ததுங்க கடை?
ம் அது என்னுடைய உழைப்பால் தேவைப்பட்டு நான் சேல்ஸ் பண்ணேன். அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ண முடிஞ்சது, சேல்ஸ் பண்ணேன். தேவைப்பட்ட பைசா பத்தலைன்றப்போ பேங்க்கில் நகை வச்சு பைசா வாங்கி ரொட்டேஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணி இப்போ ஓரளவுக்கு பெரிய கடையாக இது பண்ணி வச்சுருக்கேன்.
உங்கள் உழைப்பில் வந்து விற்பனை செய்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த விற்பனை செய்கிறதுக்கு எப்படி இப்போ எல்லா வாடிக்கையாளர்கள்லாம் உங்களை பார்த்து என்ன சொல்லி கடையில் வாங்குங்க அப்படின்ட்டு சொல்லணுமா, இல்லை அவங்களே வந்து வாங்கிக்குவாங்களா? எப்படி
இல்லை, அவங்களே வாங்கிப்பாங்க. நம்மளுடைய பொருள் நல்லா தரமாக இருந்தால் நான் அவங்களே வருவாங்க.
அப்பளம் எப்படி நீங்கள் தயார் பண்ணி விற்கிறீங்களா, வெளியிலேருந்து வாங்கி விற்கிறீங்க?
வாங்கி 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 விற்க பாரிஸ் போயிட்டார்.
எங்கேருந்து வாங்குறீங்க? நீங்களே போயிட்டு வாங்கிட்டு வருவீங்க.
நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டு பாரிஸில் போய் வாங்கிட்டு வந்து விற்க monthly one time two times போயிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து ஸ்டாக் வச்சு டூ வீக்ஸில் அந்த மாதிரி விற்க முடிச்சு.
இப்போ ஐநூறுரூபாயில் ஆரம்பித்த கடையை அது விரிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு பணம் வந்து தேவைப்பட்டிருக்கும் இல்லைங்களா? அது எப்படி முதலீடு செய்கிறதுக்கு எப்படி உங்களுக்கு முடிஞ்சது?
முதலீடு போடுறதுக்கு பைசா தேவைப்படுது. அதனால் மகளிர் குழுவில் லோன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த லோனில் ஆறு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதில் எனக்காக நான் ஒரு லட்ச ரூபா அப்பளம் கடைக்காக நான் வாங்கிக்கிட்டேன். அதை வச்சு தான் நான் இன்னும் டெவலப்மெண்ட்டே பண்ணேன்.
மகளிர் குழுவிலேருந்து.
ஆமாம்,
மகளிர் குழு எப்போ ஆரம்பிச்சிங்க, எப்போ சேர்ந்தீங்க மகளிர் குழுவில்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டாம் மாதம்
இப்போ எல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிங்களா? நீங்கள் சேர்ந்து குழு ஆரம்பிச்சிங்க.
எல்லோரும் சேர்ந்து தான். ம் இப்போ நாங்கள் பதினஞ்சு பேர் ஒரு குழு அப்படின்னு நாங்கள் எங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டோம்.
குழு எதுக்காக ஆரம்பிச்சிங்க?
எல்லாருக்கும் உதவியாக இருக்கட்டும், நம்மளுக்குன்னு ஒரு குழு இருக்கணும், நம்மளுக்காக ஒரு பேங்க் இருக்குன்றதுக்காக நம்மள சேமிப்பு, நம்மளுக்கு ஆளுக்கு ஒரு தேவை இருக்குது, நம்ம எல்லாருக்கும் பயனாகட்டும் அப்படின்றதுக்காக.
சேமிப்பு தொகையெல்லாம் எவ்வளோங்க அதில்?
மாதம் ஆயிரரூபா, பதினஞ்சு பேர் பதினஞ்சாயிரம் வரும்.
அந்த மாதிரி சேமித்த தொகையை உள்கடன் மாதிரி கொடுப்பீங்களா?
ஆ ரெண்டு மாதம் சேமித்து வச்சு மாதம் மாதம் உள்கடன் ரொட்டேஷனில் போயிட்டு தான் சார் இருக்குது. அதுவும் திருப்பி எல்லாம் கரெக்டாக கட்டுறாங்க. ரொட்டேஷன் நல்லபடியாக போயிட்டுருக்கு. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கெல்லாம் வட்டி எவ்வளோங்க உள்கடனுக்கு?
உள்கடனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நூறுரூபா அந்த ம்
ஆயிரத்தி நூறுரூவாயா கொடுத்துடணும்.
கொடுக்கும்போது எவ்வளோ நாளில் திருப்பி கொடுக்கணும்? அது
இல்லை, உள்கடன் கொடுத்ததுக்கு நூறுரூபா வட்டி தருவாங்க.
மாதம் நூறுரூபா நூறுரூபா வட்டி.
ஆமாம், மாதம் நூறுரூபா
ம். எத்தனை மாதம் அவங்க வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நூறுரூவா நூறுரூவா அவங்க கட்டிடுவாங்க.
நூறுரூபா போட்டு தருவாங்க.
இப்போ இது தவிர இப்போ உங்களுக்குள்ளே அந்த உள்கடன் மூலமாக வாங்கி உங்களுக்கான தொழில்களை வந்து நீங்கள் செய்து முன்னேறிட்டுருக்கீங்க. இது தவிர அந்த கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கு இல்லைங்களா கடம்பத்தூரில், அதில் நீங்கள் உறுப்பினராக இருக்கீங்களா?
ம், முன்னேற்றம். ஆமாம் ஆமாம் ஆமாம், உறுப்பினராக.
சரி, அதுலேயும் கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, அதுலேயும் நகை வச்சு கடன் வாங்கியிருக்கோம்.
ம். அதில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கீங்க?
ஆ, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அந்த மாதிரி நகையை வச்சு கடன் வாங்கி தான் இருக்கோம்.
இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் கடன் வாங்கினீங்களா இல்லை குழுவாக வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, அது நான் தனிப்பட்ட முறையில் வாங்கினேன், பேங்க்கில் வாங்கினது.
சொசைட்டியில் இந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில்.
சொசைட்டியில் கூட்டுறவு கடனில் வாங்கினது. நான் தனி என் குழந்தைங்கள படிக்க வைக்க வேறு எதுனா இதுக்காக நான் அது தனிப்பட்ட முறையில் வாங்கினது.
ம். அது குறைந்த வட்டி தான் இல்லைங்களா?
ம், குறைந்த வட்டி.
இந்த மாதிரி கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறதுனால அதன் மூலமாக குறைந்த வட்டியில் வாங்கி நீங்கள் ஒரு முதலீடு செய்து வியாபாரம் நடத்த முடியுது இல்லைங்களா? அதுபோல் குழந்தைகளுக்கு வந்து
ம், கண்டிப்பாக. குழந்தை என் குழந்தைங்கள படிக்க வைக்கிறேன். நிறைய நல்லா யூஸ் ஆகியிருக்கு.
ம் வேறு என்ன சேவைகள்லாம் இதன் மூலமாக செய்கிறாங்க கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலமாக?
நிறைய பேருக்கு லோன் கொடுக்குறாங்க. எல்லாருடைய லைஃப்பில் ஒரு ஒரு அவங்களுடைய தேவைக்காக அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம பேங்க் இருக்குது அப்படின்னு நம்பி வரவங்களுக்கு உதவி பண்ணுறாங்க.
இப்போ உங்கள் குழுவில் இருக்க மற்றவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கங்க?
ஒருத்தர் டைலர் வச்சுருக்காங்க, மிஷின் வாங்கி டைலர் போட்டிருக்காங்க. மாவு மில்லு ஆரம்பிக்கிறேன்னா அவங்களுக்கும் இது இதன் மூலிமா மாவு மிஷின் வாங்கியிருக்காங்க. நிறைய குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டலாம் யூஸ் ஆகுது.
கடனை திருப்பி எவ்வளோ நாளைக்குள்ளே திருப்பி செலுத்தணும்?
பதினஞ்சாந்தேதி இந்த மாதம் பதினஞ்சுன்னா அடுத்த மா அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதி டான் கொடுத்துட்ருவாங்க கண்டு.
அதனால் நீங்கள் கொடுத்துடணும்.
ஆ, கொ நான் எடுத்துன்னு வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க, நான் கொண்டு வந்து பேங்க்கில் கட்டி மாதம் மாதம் செலுத்துருவேன் கண்டிப்பாக.
அந்த மாதிரி மாதம் மாதம் நீங்கள் செலுத்திடுவீங்க. எத்தனை மாதத்துக்கு செலுத்த வேண்டியிருக்குங்க அந்த மாதிரி?
பேங்க் லோன் கொடுத்தது இருபது மாதம் போட்டிருக்கோம் சார். ம சேமிப்பு வந்து மாதம் மாதம் கொடுக்கும்.
அதனால் இந்த மாதிரி கூட்டுறவு கடன் சங்கம் இருக்கிறது உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது.
கண்டிப்பாக நாங்கள் மேலே மேலே வரல இந்த பேங்க் காரணமாக இருக்கும்.
என்னக்கா, திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் வெண்மனம்புதூர் S.DHIVYA அவங்க சொன்ன அனுபவத்தை கேட்டீங்களா?
கேட்ட முத்தழகு, இப்ப என்னோட சந்தேகம் முழுசா தீந்துருச்சு. நம்மள மாதிரி மகளிர்லாம் சுயதொழில் செஞ்சு சொந்த கால்ல நின்னு முன்னுக்கு வர்றதுக்கு கூட்டுறவு கடன் சங்கம் இம்புட்டு உதவியா இருக்கே.
அக்கா, கருத்துக்களை கச்சிதமா கேட்டிருக்கீங்க போங்க. அப்புறம் என்ன, நாளைக்கே சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்து இவங்களோட உதவிய முழுசா பயன்படுத்திக்கோங்க.
நிச்சயமா புள்ள, நம்மள மேல தூக்கி விட இவங்க உதவிக்கரம் நீட்டும் போது அந்த கைய புடிச்சு மேல வர்றது தானே புத்திசாலித்தனம். அத நான் நிச்சயம் செய்வேன்.
ரொம்ப சந்தோஷம்க்கா.
கலப்பின மாடுகள் வாங்கி கருத்துடன் போற்றி பாரு. சங்கத்தில் சேர்ந்து நீ கறந்த பாலை கொடுத்து நல்ல விலையை அங்கு பெறலாம்.
தேர்தலில் நின்று நீ பொன்னான வாய்ப்பை வெல்லலாம். பொழுதொரு வண்ணமுமாய் கனவுகள் நனவுகளாகுமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
பாலினை போல எண்ணெய் சங்கமும் உண்டு வாணி, பொன்னான வாய்ப்பிதே விளைந்த விளைச்சல் அதனை இந்த சங்கம் தன்னில் கொடுத்து
நிர்ணய விலை தன்னை நிச்சயம் பெற்றிடலாம். நீ வாழ்வது உயர்ந்திடவே சங்கமே நாளும் துணை வருமே.
கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
சங்கத்தில் சேருங்கள், மெம்பராயாகுங்கள், பயன் பல கூடிடும், வளமுற வாழலாம்.
நேரமிதே நாளுமிதே வாழ்வினிலே ஒரு திருப்பம் வந்து சேருங்கள்.
ஆஹா, கூட்டுறவே நாட்டுயர்வு, கூட்டுறவே நாட்டுயர்வு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நிலக்கடலையில் ஒருங்கிணைந்த களை மேலாண்மை. எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி செய்யும் உலக நாடுகளில் இந்தியா மிக முக்கிய இடம் வகிக்கின்றது. நம் நாட்டின் உணவு தானியங்களின் மொத்த பரப்பளவில் பனிரெண்டு சதவிகிதம் எண்ணெய் வித்து பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. எண்ணெய் வித்துக்களில் நிலக்கடலை ஒரு பணப்பயிராகவும் எண்ணெய் வித்துக்களின் அரசனாகவும் கருதப்படுகின்றது. நிலக்கடலை உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கின்றது.
மானாவாரி மற்றும் இறவை பயிர் செய்யப்படும் நிலக்கடலையில் விளைச்சலை பெருக்க விவசாயிகள் பல்வேறு தொழில்நுட்பங்களை கடைபிடித்து வருகின்றனர். நிலக்கடலையில் களை மேலாண்மையின் முக்கியத்துவம் பற்றி தெரிந்து கொள்வோம். இதில் அதிக விளைச்சல் கிடைக்க வேண்டுமென்றால் களை கட்டுப்பாடு செய்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். நிலத்தின் பயிர்ச்சத்து வீணாகாமல் காத்திடவும், களைகள் மூலமாக மண்ணின் ஈரம் விரயமாவதை தவிர்க்கவும், பயிர்களுக்கு போதிய அளவில் சூரிய ஒளி கிடைத்திடவும், பூச்சி மற்றும் நோய்கள் பரவாமல் தடுத்திடவும் களை மேலாண்மை மிகவும் அவசியமாகின்றது. பயிர் விதைப்பு செய்த நாற்பது நாட்களுக்குள் களைகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியதாகும். ஏனெனில் நிலக்கடலையில் களைகளினால் மட்டும் சுமார் முப்பது முதல் எழுபது சதவிகிதம் வரை விளைச்சல் இழப்பு ஏற்படுகின்றது. எனவே களை மேலாண்மை முறைகளை கையாள்வதன் மூலம் விளைச்சல் இழப்பை கட்டுப்படுத்தி நிலக்கடலையில் அதிக விளைச்சல் பெற முடியும். நிலக்கடலை விதைப்புக்கு முன் கோடை உழவு செய்ய வேண்டும். ஆழமாக உழுதல் வேண்டும். களை செடிகளை பிடுங்கி எடுத்து தீயிட்டு அழிக்க வேண்டும். பயிர் சுழற்சி செய்ய வேண்டும். வயல் வரப்புகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். கோரை, அருகு போன்ற களைகளை கட்டுப்படுத்த களைகளை முற்றிலும் கொல்லும் களைக்கொல்லிகளான கிளைபோசேட் அல்லது பாராகுவாட் போன்ற களைக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டும். நிலக்கடலை விதைப்புக்கு பின் களைகளை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பெண்டிமெத்திலின் களைக்கொல்லியை ஒரு லிட்டர் என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து விதைத்த மூன்றாவது நாள் தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளிப்பதால் நிலக்கடலை பயிருடன் போட்டி போட்டு வளரும் களைகள் முளைக்கும் பருவத்திலேயே கட்டுப்படுத்தப்படும். மேலும் களைகள் முளைத்த பின்னர் தெளிக்கக்கூடிய களைக்கொல்லியான இமாசித்தபிர் மருந்தினை முன்னூறு மில்லி ஒரு ஏக்கருக்கு என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த பதினைந்து முதல் இருபதாவது நாளில் தெளிக்க வேண்டும். பிறகு தேவைப்பட்டால் முப்பத்தி ஐந்தாவது முதல் நாற்பதாவது நாளில் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். அல்லது களைகள் முளைக்கும் முன்னர் தெளிக்கக்கூடிய களைக்கொல்லியான பெண்டிமெத்தலின் மற்றும் இமாசித்தபிர் கலவையினை ஒரு ஏக்கருக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லிட்டர் என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து தெளிப்பதன் மூலம் அனைத்து வகையான களைகளையும் முளைக்கும் முன்னரே திறம்பட கட்டுப்படுத்த முடியும். தேவையெனில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பதாவது நாளில் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். களைக்கொல்லிகளை தெளிக்கும் போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியவை: வயலில் போதுமான அளவு ஈரம் இருக்க வேண்டும். காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்க வேண்டும். தெளித்த மூன்று நாட்களுக்குள் தண்ணீர் பாய்ச்சுதல் வேண்டும். கைத்தெளிப்பான் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அகல வாய் தெளிப்பு முனை அல்லது விசிறி முனை தெளிப்பான் பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லிகள் தெளிக்கும் போது வயலில் பின்னோக்கி நடந்து செல்லுதல் வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உலக சதுப்பு நில தினம் ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஆறு அன்று உலக அளவில் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாள் சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்புகளின் முக்கியத்துவம் மற்றும் கடலோர பல்லுயிர்களை பராமரிப்பதில் சதுப்பு நிலத்தின் முக்கிய பங்கு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்தியா அதன் கடற்கரையோரத்தில் குறிப்பிடத்தக்க சதுப்பு நில காடுகளை கொண்டுள்ளது. சதுப்பு நில காடுகள் என்பது கடலோர பகுதிகளில், குறிப்பாக வெப்பமண்டல மற்றும் மிதவெப்ப மண்டல பகுதிகளில் காணப்படும் ஒரு வகை காடுகள். இவை உப்பு நீரில் வளரும் தன்மையுடையவை. அலையாத்தி காடுகள் என்றும் இவை அழைக்கப்படுகின்றன. இந்த சதுப்பு நில காடுகளின் சிறப்பினை பற்றி பார்ப்போம். சதுப்பு நில காடுகள் கடல் மற்றும் நிலப்பகுதிக்கு இடையே ஒரு முக்கியமான உயிர் சூழல் மண்டலமாக திகழ்கின்றன. இங்கு பல வகையான மீன்கள், பறவைகள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ்கின்றன. இவை புயல் மற்றும் சுனாமி போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து கரையோர பகுதிகளை பாதுகாக்கின்றன. கடல் அரிப்பை தடுக்கும் ஆற்றல் இவற்றுக்கு உண்டு. சதுப்பு நில காடுகள் மீன் மற்றும் பிற கடல்வாழ் உயிரினங்களுக்கு உணவளிக்கும் இடமாக உள்ளன. இது கடல் உணவு உற்பத்தியை அதிகரிக்கிறது. சதுப்பு நில காடுகள் நிலத்தடி நீரை சேமித்து வைக்கவும் மண் அரிப்பை தடுக்கவும் உதவுகின்றன. இவை சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கும் இடங்களாகவும் உள்ளன. சதுப்பு நில காடுகள் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவற்றை பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும்.
அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே, அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே, பழகிய சோலைகளே வண்ண பறவையின் கூடுகளே, வண்ண பறவையின் கூடுகளே, அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே. வானம் பொழிவதெல்லாம் அந்த வளங்களின் உதவியிலே, வானம் பொழிவதெல்லாம் அந்த வனங்களின் உதவியிலே, காணும் வளங்கள் எல்லாம் அந்த காடுகள் கருணையிலே, காணும் வளங்கள் எல்லாம் அந்த காடுகள் கருணையிலே, அந்த காடுகள் கருணையிலே. அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே.
சுற்றுப்புறம்தானே நம்மை சுகமாய் வாழ வைக்கும். சுற்றுப்புறம்தானே நம்மை சுகமாய் வாழ வைக்கும். சூழும் வனம்தானே சுற்றுச்சூழலை காப்பாற்றும். சூழும் வனம்தானே சுற்றுச்சூழலை காப்பாற்றும், சூழலை காப்பாற்றும். அழகிய காடுகளே மனிதனின் ஆரம்ப வீடுகளே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.